அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போரில் ஒரு முக்கியமான பகுதி பல்வேறு உலக நாடுகளை சுற்றி வந்திருக்கிறது. அதை நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்டுகளை போடுங்கள், இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் மானிட்டைசேஷன் கிடையாது. இப்போ ஒரு பெரிய செய்தியை உலகமெங்கும் பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். அதில் ஈரானில் இன்னும் மக்கள் புரட்சி வந்துட்டு அதனால் அவர்களுக்கு ஆபத்து இருக்கு. ஆனால் ரகசியமாக ஈரான் வந்து நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன், விஷன் சேனல் வழியாக நேற்று ஈரானில் போராளிகள் போகக்கூடிய இடமெல்லாம் இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ தளங்கள் எங்கே இருக்குங்கிறத ஈரானில் போஸ்டர் போட்டு ஒட்டியிருக்காங்க. போராளிகள் போகும்போது பார்க்குறாங்க. அது அது எதை காட்டுதுன்னா உங்களுடைய உண்மையான எதிரி யார் என்பதை காட்டுகிறது. இப்போ இதனிடையே யுஏயும் ஐக்கிய அமீரகமும் அதே சவுதியும் சண்டை போட்டுக்கிட்டு எங்க யமனுடைய தெற்கு பகுதி மையமாக கொண்டு அதில் ட்ரம்போ இஸ்ரேலை வாய் திறக்கலை. இது போகிற பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அவங்க சண்டை போடுறாங்க அப்படி அப்படி. அவங்களுடைய இன்டர்னல் அஃபேர்ஸ் தான். எங்க ஐக்கிய அமீரகத்தில் அந்த சண்டை நடக்கலை, சவுதியிலே நடக்கலை, யமனில் நடக்குது. அது வந்து அவங்களுக்கு உள்ளால உள்ள சண்டை, அதனால நான் தலையிடலைன்னு ட்ரம்ப் சொல்றார். அப்போ ட்ரம்ப்கிட்ட இன்னொரு முக்கியமான கேள்வியை உலக ஊடகயாளர்கள் வைக்கிறாங்க. ஈரான்ல ப்ரொட்டஸ்டர்ஸை அவங்க வந்து அடக்குனா வந்து நான் வந்து தலையிடுவேன்னு சொல்றீல, லாஸ் ஏஜென்சிஸ்ல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல அமெரிக்கால நீங்க வந்து மத்திய படை, அமெரிக்காவினுடைய மத்திய படையை அனுப்பி அங்க மக்களை குண்டுகட்டா தூக்குறதும் அடிக்கிறதும், சிலரை நீங்கள் அடித்ததில் அவர்கள் இறந்ததும் செய்தி இருக்க, அந்த ப்ரொட்டஸ்டை லாஸ் ஏஞ்சல்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் கவர்னர் வந்து உன் மேல கேஸ் போட்டாரு. நீ அத்துமீறி உன் படையை கொண்டு வந்திருக்க, மத்திய படையை கொண்டு வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து நீ எங்க அப்பாவி மக்களை கொலை செய்யற, நீ இமிகிரன்ஸ்ன்னு சொன்ன பிறகு அதுல இருந்து நீ தானே வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இதுல ஈரான் தலையிட்டா எப்படி இருக்கும்? மக்கள் நியாயமான ஆதாரங்களோடு வந்து குடியமர வந்த மக்களை நீ கஷ்டப்படுத்தும் போது நீ சென்ட்ரல் ஃபோர்ஸை அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கவர்மெண்ட்டை வந்து கொஞ்சம் கூட கவலைப்படாம மத்திய படையை கொண்டு வந்து நீ அங்கே கலாட்டா பண்ணும்போது இல்லாத அக்கறை ஈரான்ல உள்ள போராளிகள் அது இஸ்ரேலிய கைக்கூலி உன் கைக்கூலி இவங்களையெல்லாம் அவர்கள் போகும்போது நீ எப்படி தலையிடுவ? இல்லைன்னா அதில் இப்போ அதிகமாக பேச நீங்கள் பேசியிருக்கீங்கன்னு சொன்ன உடனே பிளிங் அடிச்சு போய் நின்னான். யாரு? நம்மளுடைய ட்ரம்ப். இப்போ ட்ர ட்ரம்ப்புக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, டென்மார்க்கு கிரீன்லாண்டோட சேர்ந்து அதோட வெனி வெனிசுலாவோடும் சேர்ந்து உன்னுடைய அட்ராசிட்டிஸை நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோம், நான் கிரீ அடுத்தால கிரீன்லாண்டை டார்கெட் பண்ணுறேன் நான், அதனால உன்னோட அட்ராசிட்டிஸை நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோங்க. யார் எந்த மக்கள் ஆட்சி செய்வார்களாம், எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் ஆட்சி செய்வார்கள். இப்படி அமெரிக்காவிடமிருந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு கிரீன்லாண்டும் டென்மார்க்கும் ஆளாயிருக்கிறது. அடுத்தால கொலம்பியாவும் குறிவைப்பதாக செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே இந்த இந்த சண்டையில், அதாவது யுஏஇ சவுதி சண்டையில் இவன் ஒரு பக்கம் வராதது அமெரிக்காவை நம்ப முடியாதுங்கிற எண்ணம் சவுதியில் வளர்ந்துகிட்டு இருக்கு. நேற்று நான் சொன்னேன், சவுதி நிறைய நிவாரணப் பொருட்களை காசாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. சவுதி மக்கள் நிறைய அழுத்தம் கொடுக்குறாங்க. சவுதியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்ப பார்க்கலாம். அல் மயாதீன் போன்ற இஸ்லாமிக் சேனல்ஸ் வந்து ஒன்று சொல்லுது, நியூ மிடில் ஈஸ்ட் தயாராகிவிட்டது, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாமே ஒன்று சேரும் ஒரு வாய்ப்பு இப்பொழுது ஏற்பட்டு இருக்கிறது. நல்லது நடக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தகவல்களை தருகிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.